கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே, பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்போது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். பவுல் கலாத்தியர் புத்தகத்திலே ஐந்து பதினாறிலே ஆவி மாம்சம் இதனுடைய செயல்பாடு எப்படி இருக்கும், ஆவியின் சிந்தை எப்படி செயல்படும், மாம்ச இச்சைகள் அதை தொடக்கூடாது, நிறைவேற்றக்கூடாது, நினைக்கக்கூடாது அப்படி என்பதை பதிவு செய்கிறார். ஒரு மனிதனிடத்திலே கிறிஸ்தவ வாழ்க்கையிலே ஆவியின்படி நடக்கிற மனிதனை அடையாளம் காட்ட முடியும், மாம்சத்தின்படி நடக்கிற மனிதனையும் அடையாளம் காட்ட முடியும். ஆவிக்கேற்றபடி ஒரு மனிதன் கிறிஸ்தவ வாழ்க்கையில நடக்கிறான் என்று சொன்னால், வேத வசனத்தை தியானிப்பதும் ஜெபிப்பதும் ஊழிய வாஞ்சியுள்ள மனிதனாகவும் துதிக்கின்ற மனிதனாகவும் ஆலயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற மனிதனாகவும் ஊழிய வாஞ்சியுள்ள மனிதனாகவும் இருக்கின்ற போது, நடக்கின்ற போது அவன் ஆவிக்கேற்ற சிந்தனையில் இருக்கிறான் என்று பொருள்படும். இதே மாம்ச காரியங்கள் மாம்ச காரியங்கள் அது வெளியரங்கமாய் ஒரு மனிதனிடத்திலே வெளிப்படும் போது திருச்சபைக்கும் அவனுக்கும் சம்பந்தம் இல்லாமல், வேதத்துக்கும் அவனுக்கும் சம்பந்தம் இல்லாமல், ஜெபிக்கிற எண்ணம் இல்லாமல் இப்படிப்பட்ட காரியங்களை பின்பற்றுகிறான் என்று சொன்னால் மாம்ச இச்சை ஒரு மனிதனிடத்திலே ஆட்கொண்டிருக்கிறது. இதுதான் பவுலடிகளார் மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருங்கள் என்று இந்த வசனத்திலே முடிக்கிறார். ஆகையினால் கடவுளுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில, கிறிஸ்தவ வாழ்க்கையில ஆவியின் சிந்தையை நாம் பெற்றுக்கொள்வோம். நமக்கென்று ஆண்டவருடைய வருகையிலே ஆயத்தப்படுத்துகிற அந்த நித்திய வாழ்வுக்கு இந்த உலக வாழ்க்கையிலிருந்தே நம்மை ஆயத்தப்படுத்தி கடவுளிடத்திலே கிட்டி சேர்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள்.